மத தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது வாழ்விலே நாம் தொடர்ந்து முன்னேற என்ன வழி என்று சிந்திக்கும்போது கோல்வில் என்ற ஒரு அறிஞர் இப்படி நமக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறார். அவர் கூறுகிறார், The body needs constant supply of fresh air and nutrient, and the mind also needs no less exacting. அதாவது உடலின் வளர்ச்சிக்கு, செயல்பாட்டுக்கு காற்று, உணவு தேவைப்படுவது போல மனதின் செயல்பாட்டுக்கு புதிய புதிய சிந்தனைகள் தேவை. இங்கேதான் பல பேர் நாம் இதை உணராமல் இருக்கிறோம். நான் படித்து விட்டேன், பட்டம் வாங்கிவிட்டேன், அல்லது ஒரு தொழிலை பற்றி அடிப்படை படிப்புகளை நான் முடித்து விட்டேன் என்று சொல்லி அதோடு நின்று போவது, அந்த ஸ்டாக்னேஷன். நான் இதெல்லாம் படித்தேன், இவ்வளவுதான். இல்லை நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடல் அது உயிரோடு இருப்பதற்கு, வளர்வதற்கு, செயல்படுவதற்கு அதற்கு காற்றும் உணவும் தேவைப்படுவது போல நமது உள்ளம், நமது மனம் தொடர்ந்து செயல்படுவதற்கு புதிய புதிய சிந்தனைகள் என்ற அந்த உணவு கட்டாயம் தேவை. அதனால்தான் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், நாம் தொடர்ந்து படிக்க வேண்டும், நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும், நம்முடைய தொழில் அல்லது நம்மோடு தொடர்புடைய காரியங்களை பற்றிய அந்த புத்தகங்களை படிக்க வேண்டும், அறிஞர்களோடு உரையாட வேண்டும், அல்லது இன்றைக்கு இருக்கிற ஊடகங்களை பயன்படுத்தி அந் நாம் செய்யும் பணி பற்றிய அந்த காரியங்களை அரு நாம் இன்னும் தகவல்களை தேட வேண்டும். இப்படியாக நம்முடைய மனதிற்கு நாம் புதிய புதிய உணவுகளை கொடுத்து கொண்டே இருந்தால்தான் அந்த மனம் வளரும். இல்லை என்றால் எனக்கு வயது அறுபதாக இருக்கலாம், ஆனால் ஒரு பத்து வயது சிறுவனை போன்று அவ்வளவுதான் எனக்கு தெரியும், அதற்கு மேல் இல்லை என்ற ஒரு நிலை வந்துவிடும். உடலுக்கு உணவு தேவை, மனதிற்கு புதிய புதிய சிந்தனைகள் தேவை. அந்த சிந்தனைகளை தேடி கண்டுபிடிப்போம். நாம் இந்த புதிய சிந்தனைகளால் நமது மனத்திற்கு நாம் உரமூட்டுவோம். அப்போது வெற்றியும் வளர்ச்சியும் நம் அனைவருக்கும் உண்டாகும். முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.